அருண், அத்தை கிட்ட நான் வர சொன்னேன்னு சொன்னியா?
அப்பா, அத்தையே வந்துட்டு இருக்காங்க.
அண்ணா நல்லா இருக்கிறியா?
ஆ, நல்லா இருக்கம்மா, உட்காருமா. அருண், அத்தை காஃபி கொண்டு வா.
அதெல்லாம் ஒன்றும் வேணாண்ணே, நான் காப்பி டிஃபன் எல்லாம் சாப்பிட்டு தான் வந்துக்கிறேன்.
என் வீட்டுக்கு வந்திருக்க, எப்படிம்மா நான் சும்மா விட முடியும்?
அண்ணா எதுவும் வேணாண்ணே.
சரிம்மா, உட்காரு உட்காரு.
எப்படிண்ணே வீடெல்லாம் சௌகரியமா இருக்குதா?
ம், நல்லாதாம்மா இருக்கு.
ஆமாண்ணே, முதல்ல இந்த ரூம் எல்லாம் இந்த மாதிரி இல்லையே, இப்போ வேற மாதிரி இருக்குதே.
நம்ம இந்த ஊருக்கு வந்த உடனே இந்த வீட்டை வந்து க்ளீன் பண்ணிட்டு ஆல்ட்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டோமா. எனக்கு அந்த அரண்மனையில இருக்கவே சுத்தமா பிடிக்கல. அதனால தான் வீடு கடகடன்னு ஆல்ட்ரேஷனை பண்ணி முடிச்சேன். அங்கிருந்து எப்படா இங்க வருவோமோன்னு இருந்தது.
ஏண்ணா அப்படி சொல்ற?
இல்லம்மா, என்னதான் இருந்தாலும் நம்ம பிறந்து வளர்ந்த வீடு இல்லையா?
அண்ணா இப்ப பாக்குறதுக்கே நல்லா இப்ப கட்டின வீடு மாதிரி தானே ஆகுது. ஆல்ட்ரேஷன் பண்ண மாதிரி தெரில, சூப்பரா இருக்குதுண்ணே.
சரிம்மா, என்ன சாப்பிடுற?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் இப்போதான் சாப்பிட்டு தான் வந்தேன்.
சரி, பூஜா எப்படி இருக்கா?
அவளுக்குண்ணா நல்லாதாங்கிறா. ஆமா, பெரிய அண்ணா அண்ணிலாம் எங்க?
அவங்க ஏதோ வாங்கணும்ட்டு டவுன் வரைக்கும் போயிருக்காங்கம்மா.
அப்படியா, சரி சரி. என்னண்ணே ஏதோ பேசணும்னு சொன்னியாமே?
அருண், அத்தையும் நானும் தனியா பேசணும், கொஞ்சம் இங்கிருந்து போறியா?
ஓகே டாடி, நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன்.
சரிப்பா, பார்த்து பத்திரம்.
ஆ ஓகே டாடி, பாய்.
ஏண்ணே ஏன் அருண் அனுப்பிச்சிட்ட?
அவன் சின்ன பையன், நான் நிறைய விஷயம் பேசணும். அவன் எதிர்க்க பேசணும்னா அவன் தப்பான முடிவு எடுக்க வாய்ப்பு இருக்கு. அதான் அனுப்பிச்சிட்டேன்.
என்னண்ணே என்ன அப்படி முக்கியமான விஷயம்?
அது ஒன்றும் இல்லைம்மா, எப்போதான் அருணுக்கு கல்யாணம் பேச போற, அதை பத்தி தான் கேட்க கூப்பிட்டேன். அவங்க இப்போ கோபமா இருக்காங்க. அவங்க நல்ல மூட்ல வந்த பிறகுதான் கல்யாணத்தை பேச முடியும்னு சொன்னி, அதனாலதான் அவனை கேட்கலான்னு கூப்பிட்டேன்.
அப்படியாண்ணே, சரிண்ணே, நல்ல வேளை ஞாபகப்படுத்தினேன். இருக்கிற பிரச்சனையில நானே மறந்துட்டேன். ஆனால் அண்ணே, இதை நான் மட்டும் பேசினா நல்லா இருக்காது, நீயும் நேரில் வந்தா பேசணும்.
நான் பேசினா மட்டும் என்ன, அவங்க ஒத்துக்கவா போறாங்க?
அண்ணே பேசுகிற விதத்தில் பேசினா கண்டிப்பாக ஒத்துப்பாங்கண்ணே. அதுக்கெல்லாம் நான் ஒரு பிளான் வச்சுக்கிறேன், நான் சொல்கிறேன் அப்புறம் என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு.
இல்லம்மா, அந்த நிலா பொண்ணு திடீர்னு அருணை பிடிக்கலன்னு சொல்லிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்?
அண்ணா அப்படிலாம் அவ சொல்ல மாட்டா. அவங்க அப்பா அம்மா சரின்னு சொன்னா அவளுக்கும் சரிதான். நிலா ஒன்றும் மொத்த பொண்ணுங்க மாதிரி இல்லைண்ணே, அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல்கிற பேச்சு தான் அவ கேட்பா. அதனால அதை நினச்சி நீ கஷ்டப்படாத, நம்ம அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடு.
சரிம்மா, என்னைக்கு பேசலாம்னு சொல்லு, நானும் வரேன், போய் பொண்ணு கேட்டுருவோம்.
ஆ சரிண்ணே, நான் சொல்கிறேன். இந்த வாரத்திலே நம்ம போய் பேசலாண்ணே. அப்பதான் ஆடி மாதம் முடிஞ்ச உடனே நிச்சயதார்த்தம் கல்யாணம்ன்ட்டு எல்லாத்தையும் ஆரம்பிக்க முடியும்.
சரிம்மா, நல்லதுதான்.
ஆமாண்ணே, பக்கத்துலேயே தானே என் மருமகளுங்க ரெண்டு பேரும் இருக்கிறாளுங்க. ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வர வேண்டியதானே.
நேத்து சாயந்தரம் கூட பார்த்தம்மா, நல்லா தான் இருக்காங்க.
உங்களுக்கு எப்படிண்ணே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி குத்தியா?
ஆமாம்மா, ஆளுங்களை வர வச்சு வீடு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணேன். அவங்க வீட்டுக்கும் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் ஒர்க் எல்லாம் இருந்தது, அதெல்லாம் பார்த்தேம்மா. அது மட்டும் இல்ல, சின்ன மருமக அவங்க வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கி போட்டுக்கிட்டா. உன் மூத்த மருமக இருக்காளே, அவ என்கிட்ட தாம்மா வந்து காசு கேட்டா.
என்னது, உன்கிட்ட வந்து காசு கேட்டாளா? எதுக்கு?
வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர் ஐட்டம்லாம் வாங்கணும், சுத்தமா காசு இல்லைன்னு சொல்லிட்டு வந்து கேட்டாமா. நானும் சரி ஃபர்னிச்சர் ஐட்டம் தானேன்னு சொல்லிட்டு நானும் காசு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன்.
ஏன்னா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாதா நீ?
ஏம்மா என்னாச்சு?
அண்ணா, வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிக்கணே நானே 1.5 லட்சம் கையில குத்து தானே அமிச்சேன். அது மட்டும் இல்ல, பழைய வீட்டில் இருக்கிற பொருளுங்கள் எல்லாத்தையும் ஆளை வச்சு எடுத்துன்னு வர சொல்லிக்கிறேனே, எப்பயோ எடுத்துன்னு வந்து போட்டிருப்பாங்க. நீ எதுக்கு நான் அவளுக்கு காசுலாம் குத்த?
இந்த விஷயம் எனக்கு தெரியாதுல்லம்மா, தெரிஞ்சிருந்தா நான் கொடுத்துருக்க மாட்டேனே. சரி விடு, உன் மருமக தானே, என்ன ஆக போகுது, விடுமா.
நான் அவளை பத்தி உனக்கு ஒன்றும் தெரியாதே. என் புள்ளைய நல்லா கைக்குள்ள போட்டு வச்சுக்கின்னு பணமா பறிக்கிறானே. வாங்கி வாங்கி என்னத்தான் பண்றானே தெரில. சேர்த்து வச்ச மாதிரியும் தெரியல, அவன்கிட்ட இருந்த மாதிரியும் தெரியல. ஒருவேளை அவங்க அம்மா வீட்டு குத்தான்னு போலகுது.
அவ அப்படிலாம் பண்ணுவாளா?
ஐயா அண்ணா, நடு மருமகளும் கடைசி மருமகளும் எவ்வளோ தேவையில்லைண்ணே, என்னை கேட்காம எதுவுமே செய்ய மாட்டாளுங்க. அதே மாதிரியே என் கண்ட்ரோல்ல இருப்பாளுங்க. ஆனா இந்த மூத்த மருமக இருக்கிறா பாரு, சுத்த வேஸ்ட்டுன்னு. அது நான் சொல்ற பேச்சு இது வரைக்கும் எதுவுமே கேட்டதில்ல. பணம் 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 தான் அலையும். சென்னையில இருக்கும்போதே ஒரு வேளை சோறு கூட ஆக்காது, பக்கத்து வீட்லயும் எதிர் வீட்லயும் வாங்கி தின்னுன்னு கிடக்கும்.
ஆமாம்மா, நேத்து சாயந்தரம் கூட வந்து குழம்பு வாங்கிட்டு போனா, அண்ணி தான் கொடுத்து அனுப்பிச்சாங்க.
பாத்தியா, இதே தான் அதுக்கு வேலையே. இரு, அது போய் என்னன்னு கவனிச்சிட்டு வரேன்.
ராஜி இருமா, சாப்பிட்டு போவ.
அண்ணா, அத்தை நான் கவனிச்சிட்டு வரேனே, போகும்போது இங்கே வந்து தான் போவேன்.
சரிம்மா.
எத்தே எப்ப வந்தீங்க? இப்பதாண்டி வந்தேன். நல்லா இருக்கிறியா? எங்க என் பையனை காணோம், பேத்திய காணோம். இப்பதான் அத்தே அவர் வேலைக்கு கிளம்புனாரே, பொண்ணும் அவர் ஸ்கூலுக்கு கூட்டின்னு போனாரு. அப்படியா, சரி சரி. எத்தே காஃபி போட்டு கொண்டு வரட்டுமா? இல்லை இல்லை, ஏதோ மானா, நான் இப்பதான் குடிச்சிட்டு வந்தேன். சரியே, பொருளுங்களாம் எப்படி வாங்கி போட்டீங்க நீங்க? எத்தே சோஃபா டிவி எல்லாம் அந்த வீட்டில இருந்து வந்தது தான் தே. அப்ப வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்குனீங்களாமே, என்னென்ன வாங்கினேன்? எத்தே புது வீடுல, அதனால மாப்பு தொடப்பம் இதெல்லாம் தான் வாங்கினேன் தே. அது மட்டும் இல்லை, பால் காய்ச்சின அன்னைக்கு ஒரே ஒரு வெள்ளி விளக்கு வாங்கினேன். புதுசா விளக்கு வச்சு சாமி கும்பிடணுமேனு. அவ்வளோதான் அத்தை, மீதி எல்லாமே அந்த வீட்டில இருந்து எடுத்துட்டு வந்தது தான். உங்களுக்கு டவுட்டா இருந்தா நீங்களே போய் பாருங்க. இல்ல இல்ல, அதெல்லாம் டவுட் இல்ல, பார்த்தாலே தெரியுது டிவி சோஃபாலாம் அங்கிருந்தது தானே. சரி தே, உங்களுக்கு நான் ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு வரட்டுமா? உங்களுக்கு கேசரி ரொம்ப பிடிக்கும்ல, ஒரு 10 நிமிஷம் உக்காருங்க, நான் போய் சுட சுட நெய் நிறைய ஊற்றி கேசரி கொண்டு வரேன். அடியே, அதெல்லாம் எனக்கு வேணாண்டியே. எத்தே, அப்ப பாயாசம் கொண்டு வரவா? ஏம்மா எதுவும் வேணாமா, நீ கேட்டதே எனக்கு மனசு திருப்தியாகுது. நீ ஏன் அங்கிருந்த மாதிரி தான் இங்கேயுங்கிற, அதனால எனக்கு எதுவும் வேணாம். வீட்டுக்கு வந்துட்டு எதுவுமே சாப்பிடலைன்னா எப்படி தே? நானே அப்பப்ப இங்க வருவேன், அப்ப வரும்போதெல்லாம் சாப்பிட்டுக்கிறேன், நீ கவலைப்படாத. ஆமா, எங்க அவ? எவத்தே? அதான்டி உன் ஓரவத்தியே எங்கடா அவ? வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கினாலாமே. அப்படியா? எனக்கு தெரியாது தே. இங்க வந்து என்னென்ன வாங்கியிருக்கோன்னு மட்டும் கணக்கு போட்டு போனாங்க. அவங்க வீட்டுக்கெல்லாம் எங்களை கூப்பிட மாட்டாங்க, அவங்க மட்டும்தான் இங்க வருவாங்க. அப்படியா? அவ்வளோ திமிரா அவளுக்கு? ஆமாத்தே, இங்க மட்டும் இல்ல, அங்க இருக்கும் போதும் அப்படிதான் செய்வாங்க. காலையில கார குழம்பு தான் வச்சேன். அந்த கார குழம்பு வந்து வாங்கிட்டு போறதுல சும்மா போலத்தே 4 ஆம்லேட்டு போட்டு தர சொல்லி எடுத்துன்னு தான் போனாங்க. எப்பவுமே வீட்டில் சமைக்கிறதே இல்லை. ஒன்று என்கிட்ட கேட்டு பாத்திரத்தை எடுத்துட்டு வருவாங்க, இல்லை உங்கள் அண்ணன் வீட்டுக்கு போவாங்க. நேத்து பிச்சைக்காரன் வந்தாத்தே, அவன் கையில இருக்க சோறை புடுங்கிட்டு வெறும் தட்டை கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.
அவன் என்னடானா இங்க வந்து நின்னுட்டு மாமாவையும் சேர்த்து காரி துப்பிட்டு போறான். இவ புருஷன் ஒழுங்கா இருந்தா இவ நம்ம தட்டுல கைய வைப்பாளா? என்ன குடும்பம்டா இது, சீ தூ அப்படின்னு துப்பிட்டு போனான் தே. ஐயே கர்மம் கர்மம், பிச்சைக்காரன் தட்டுல இருக்கிறத கூட உருளையா இவன்? இவன் என்னத்தா பண்றா? குடும்பம் நடத்துறாளா இல்ல வேற என்ன நடத்துறாளா? ஏண்டிய இவ்வளவு விஷயம் தெரியுதே, என் பிள்ளைகிட்ட இதெல்லாம் சொல்லியிருக்க தேவல. எத்தே நானே என் புருஷன்கிட்ட சொன்னாலும் இதை நம்ப மாட்டாரு. மாமா கிட்ட சொல்லலான்னு போனா மாமா வந்த உடனே அந்த வீட்டு கதவை இழுத்து மூடிடுவாங்க. அதோட காலையில மாமா வேலைக்கு கிளம்புறப்பதான் நான் அவரை பார்ப்பேன். ஞாயிற்றுக்கிழமையில கூட குடும்பத்தோட அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்படிலாம் வேற பண்ணுகிறாளா? இதுக்கு தான் தனியாக குத்தனம் வந்ததா? இரு, அவளுக்கு இன்னைக்கு இருக்குது. எத்தே நான் சொன்னேன்னு சொல்லாதீங்க தே. என் புருஷன்கிட்ட வந்து என்னை மூட்டி கொடுத்துருவாங்க, அப்புறம் நான் தான் அடி வாங்கணும். அதை வேற செய்வாளா அவ? நான் கவனிச்சுக்கிறேன், நீ பயப்படாத வா. இன்னைக்கு அவளை ஒரு கை பாத்துடுறேன், என் கூட கிளம்பி வா நீ.
வேலு, எங்க அந்த அக்யூஸ்டு?
சார் உள்ளதான் இருக்கான், இருங்க நான் போய் கூட்டிட்டு வரேன்.
அர்ஜுன், ஒருவேளை இவன் தான் கொலை பண்ணியிருப்பானோ?
தெரியல, வரட்டும் பார்க்கலாம். அவனே வந்து சரண்டர் ஆயிருக்கான்னா கண்டிப்பா அவன் தான் கொலை பண்ணியிருக்கணும். நம்ம விசாரிச்சுட்டு இருக்கோம்ல நிரஞ்சன், அந்த உண்மையை எப்படி இருந்தாலும் நம்ம கண்டுபிடிச்சிருவோம்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். அவன் மாட்டிக்க மாட்டான்னு சொல்லி தைரியத்துல சுத்திட்டு இருந்திருப்பான். இப்போ மாட்டி போனோன்னு பயத்துல அவனே வந்து சரண்டர் ஆயிட்டான்.
என் கேஸுக்கு ஒரு க்ளூ கிடைக்கும்னு நினைச்சேன், எப்படியோ கொலை செஞ்சவனே வந்து சரண்டர் ஆயிட்டான்.
சார் இவன் தான் சார்.
இவனா? இவனா கொலை பண்ணான்?